நான் இறையியல் கற்றவன் அல்ல. நான் இறையியல் கற்றவனல்ல, என் இதயத்தை அலகைக்கு விற்றவனும் அல்ல. நான் இறையியல் கற்றவனல்ல, என் இதயத்தை அலகைக்கு விற்றவனும் அல்ல. நான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அடிமை. நான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அடிமை. நான் அவரை போற்றி புகழ வேண்டியது என் கடமை. நான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அடிமை. நான் அவரை போற்றி புகழ வேண்டியது என் கடமை. நான் பெரிய அருவா அறிவாளி அல்ல யாருக்கும் அறிவுரை சொல்ல. நான் பெரிய அறிவாளி அல்ல யாருக்கும் அறிவுரை சொல்ல. ஆனாலும் நான் பட்ட அவமானங்களை யாரிடம் போய் சொல்ல? நான் பெரிய அறிவாளி அல்ல யாருக்கும் அறிவுரை சொல்ல. ஆனாலும் நான் பட்ட அவமானங்களை யாரிடம் போய் சொல்ல? நான் கபட நாடகம் போடகத் தெரியாத மூடன். நான் கபட நாடகம் போடத் தெரியாத மூடன். நான் நாட்டு மிருகங்களை வேட்டையாடத் தெரியாத வேடன். நான் கபட நாடகம் போடத் தெரியாத மூடன். நான் நாட்டு மிருகங்களை வேட்டையாடத் தெரியாத வேடன். நான் என்னை அளவைத்த அனுபவ பாடத்தை அளவின்றி கற்றவன். நான் என்னை அளவைத்த அனுபவ பாடத்தை அளவின்றி கற்றவன். அதனால் என்னை பெற்றவனே எனக்கு கொற்றவன். நான் என்னை அளவைத்த அனுபவ பாடத்தை அளவின்றி கற்றவன். அதனால் என்னை பெற்றவனே எனக்கு கொற்றவன். நான் செய்த தவறை இயேசு மன்னித்தாலும் நான் மன்னிப்பதில்லை. நான் செய்த தவறை இயேசு மன்னித்தாலும் நான் மன்னிப்பதில்லை. நான் அறியாமல் செய்த தவறை என் மன அறைக்குள் மறைத்து வைப்பதும் இல்லை. நான் செய்த தவறை இயேசு மன்னித்தாலும் நான் மன்னிப்பதில்லை. நான் அறியாமல் செய்த தவறை என் மன அறைக்குள் மறைத்து வைப்பதும் இல்லை. நான் தவறு செய்தால் மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டேன். நான் தவறு செய்தால் நான் மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டேன். நான் புகழை கண்டும் மயங்க மாட்டேன். என் உயரம் ஊருக்கே தெரியும். என் உயரம் ஊருக்கே தெரியும். என் மன துயரம் இறைவனை விட்டால் யாருக்கு புரியும்? என் உயரம் ஊருக்கே தெரியும். என் மன துயரம் இறைவனை விட்டால் வேறு யாருக்கு தெரியும்? நான் யாரையும் வா வா என்று அழைப்பதும் இல்லை. நான் யாரையும் வா வா என்று அழைப்பதும் இல்லை. நான் யாரையும் போபோ என்று துரத்துவதும் இல்லை.
நான் யாரையும் வா வா என்று அழைப்பதும் இல்லை. நான் யாரையும் போ போ என்று துரத்துவதும் இல்லை. நான் எனக்கு எதிர்படுவதை ஏற்றுக்கொள்கிறேன். நான் எனக்கு எதிர்படுவதை ஏற்றுக்கொள்கிறேன். நான் என் தலையில் ஆணவமும் அகந்தையும் ஏறாமல் பார்த்து கொள்கிறேன். நானும் மாதாவின் பிள்ளை, அதனால் எந்த மனக்கவலையும் எனக்கு இல்லை. நானும் மாதாவின் பிள்ளை, அதனால் எந்த மனக்கவலையும் எனக்கு இல்லை. நான் மாதா பக்தன் என்பதால் உலக கவலை என்னை வெற்றி கொண்டதும் இல்லை. நானும் மாதாவின் பிள்ளை என்பதால் எந்த மனக்கவலையும் எனக்கு இல்லை. நான் மாதா பக்தன் என்பதால் உலக கவலை என்னை வெற்றி கொண்டதும் இல்லை. என்னை வாழ வைத்துக் கொண்டிருப்பது மாதா பக்தி. என்னை வாழ வைத்துக் கொண்டிருப்பது மாதா பக்தி. நான் தினமும் மாதாவிடம் மண்டியிட்டு கேட்பது நல்ல புத்தி. என்னை வாழ வைத்துக் கொண்டிருப்பது மாதா பக்தி. நான் தினமும் மாதாவிடம் மண்டியிட்டு கேட்பது நல்ல புத்தி. பிறப்பால் நான் ஒரு ஏழை உழவன். பிறப்பால் நான் ஒரு ஏழை உழவன். இன்று நான் அகவை அறுபதை தாண்டிய கிழவன். இன்று நான் ஒரு சிறிய வணிகன். இன்று நான் ஒரு சிறிய வணிகன். நான் என்றுமே சிறிய மனிதன். இன்று நான் ஒரு சிறிய வணிகன். நான் என்றுமே சிறிய மனிதன்.